எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டுருக்கோம். அதாவது நகரப்பட்டி பொன்னமராவதி. ஸோ அத்தைக்கு சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வழியில் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப நாள் கழித்து போகிறோம். ஸோ ஆட்டு மாடு எல்லாம் பார்த்து ஜாலியாக ஒரு ட்ரிப் மாதிரி, குட்டி ஒரு ட்ரிப் மாதிரி போயிட்டுருக்கோம். ஸோ வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு வாங்கின ஜாமான் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமானும் ஒரு 4000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளும் ஒரு 3000 ரூபா வந்துடுச்சு. ஸோ எல்லாம் மாற்றி மாற்றி ஷேர் பண்ணி நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஸோ அதோட கையோட என்ன பண்ணிட்டேன், பட்டாணியும் வந்து ஊற போட்டாச்சு. ஏன்னா உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு பட்டாணி வித் கேரட். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காய் எல்லாமே என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு புடலங்காய் கூட்டு, மசாலா, வாழைக்காய் வறுவல், சாம்பார், ரசம், அப்பளம். ஸோ இது எல்லாமே வந்து நாளைக்கு மார்னிங் வந்து ரெடியாக போகுது. அத்தைக்கு சாமி கொண்டு போகிறோம். ஸோ எல்லாமே நீட்டாக எடுத்து அடுக்கி வச்சுட்டு நம்ம தூங்கிடலாம்னு சொல்லிட்டு போயாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து மார்னிங், ஸோ மார்னிங் வந்தாச்சு. ஸோ அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் வந்து ஸோ நாங்கள் 3 மருமகள். ஸோ நான் தான் மூத்த மருமகள் இல்லையா? ஸோ அதோட பொறுப்போடு நான் வந்து வீடியோவும் எடுக்கணும், அது போக வேலையும் செய்யணும், அப்படி ரெண்டுமே மேனேஜ் பண்ணி பார்த்துட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடலங்காய் கொதிக்க, அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுக்க, அதுக்கப்புறம் சாம்பார் ஒரு பக்கம் பருப்பு வேக, தேங்காய் திருவ எல்லாம் போயிட்டு இருந்தது. நாங்கள் வந்து சமையலுக்கு எப்பவுமே வந்து ஒரு அண்ணாவை தான் கூப்பிடுவோம். ஸோ சூப்பராக சமைப்பாங்க அந்த ஊரில். நகரப்பட்டி, அவங்க ஊர் சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா கங்கனாம்பட்டி. ஸோ அவங்க தான் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நாங்கள் கூப்பிடுவோம். சூப்பராக சமைப்பாங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், திருப்தியோடு இருக்கும். அது சொல்ல போனால் அவங்க வந்தாவே, அந்த அண்ணா வந்தாவே முடிஞ்சிரும்ப்பா அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி அவங்களோட ஸ்பீடு. எங்களை எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு வேலை நடந்துகிட்டே இருக்கணும், நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். அண்ணா என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அடுத்து அடுத்துன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு பக்கம் சாம்பார் கொதிக்க அந்தந்த வேலை வந்து கரெக்டாக 2 அடுப்பு இருந்ததுனால நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். 2 கேஸு, ஸோ 2 அடுப்புங்கிறதுனால டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் முடிஞ்சுது. மோஸ்ட்டாக அந்த அண்ணாவே பண்ணி முடிச்சிருவாங்க எல்லா வேலையும். ஸோ பக்கத்தில் உட்காந்து இதை மிக்சியில் அரைக்க, ஸோ எல்லா காய்கறி எல்லாமே அவங்களே கட் பண்ணிக்கிட்டாங்க. ஜஸ்ட் வாழைக்காய் மட்டும் சீவுறது மட்டும் நாங்கள் சீவி கொடுத்தோம். ஸோ வாழைக்காய் எடுக்கிறத லேட் ஆச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மசாலா, அந்த உருளைக்கிழங்கு மசாலாக்கு வந்து எல்லாமே வதக்கிட்டு இருக்காங்க. வதக்கி மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணுறாங்க. ஸோ இதோட டெக்னிக் என்னென்னு யூஸ் பண்ணுறாங்கன்னா, மட்டன் மசாலாங்க, மட்டன் மசாலா ப்ளஸ் கரம் மசாலா ப்ளஸ் வீட்டு பொடி, கலவை பொடின்னு இருக்கும் இல்லையா, அந்த பொடி மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாம் வந்து மசாலா பார்க்க திக்காக சூப்பராக இருக்குது. ஸோ இதில் தான் வந்து பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு வேக வச்சது போட்டு சூப்பராக பண்ணி எடுத்துடுறாங்க. ஸோ பார்க்கவே பாருங்கள், திக்னஸ் வந்து உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எதுவுமே வந்து நம்ம எச்சி படக்கூடாது, டேஸ்ட் பார்க்கக்கூடாது, உப்பு பார்க்கக்கூடாது. ஸோ ஏன்னா சாமி கும்பிட்றோம் இல்லையா, அதனால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரசம் போயிட்டுருக்கு. ஸோ ரசத்துக்கு தக்காளி நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சிவப்பாக இருக்குது. ஆனால் வந்து தக்காளி ரேட்டு தான் அதிகமாக போயிட்டுருக்கு இல்லையா. தக்காளி ரேட் நான் சொல்லி ஆகணும் இல்லை, 70, 80. ஸோ ரெண்டுமே ஒரே லெவலுக்கு போயிட்டுருக்கு, வெங்காயம் தக்காளியும். ஸோ அதனால தான் வந்து பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா வந்துருச்சு. இல்லாட்டி எப்பவுமே எங்களுக்கு 2 அந்த மாதிரி தான் வரும். ஸோ புடலங்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரசத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியும் கரைச்சி வச்சாச்சு. ஸோ அந்த அண்ணா வந்து அதுக்கு நடுவில் வந்து அந்த அண்ணா இது ரெடி பண்ணிக்கிறாங்க. அந்த சீரகம், மிளகு அதெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ அதையும் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியாச்சு. ஓகே, ஸோ புளியும் நம்ம வந்து கரைச்சி வச்சதை வந்து இப்போ நல்லா வதங்கிருச்சு. அந்த அண்ணா ஊற்றிக்கிறாங்க. ஸோ இதை கொதிச்சு முடிஞ்சால் ரசம் முடிஞ்சுதுங்க. ஸோ சாம்பார், பொடலங்காய் கூட்டு, அப்புறம் மசாலா, வாழைக்காய் வறுவல், வேற என்ன, பாயாசம், அப்பளம், சாதம். ஸோ இதை மட்டும் நம்ம பண்ணணும். ஸோ நுரையும் கூட்டி வச்சு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாயாசத்துக்கு வந்து முன்னாடி அவங்க வறுத்து வச்சுக்கிறாங்க. அந்த தேங்காய், அந்த முந்திரி, திராட்சை எல்லாமே வறுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ சாப்பாடு ஒரு பக்கம் வந்து பெரிய சட்டியில் வெந்துட்டுருக்கு. ஸோ பிரச்சனை இல்லை, ஏன்னா சட்டி எல்லாமே நம்மளுக்கு வந்து நிறையா இருக்கிறனால புழங்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ பாயாசமும் ரெடி. ஸோ ஆல்மோஸ்ட்டாக வந்து சமையல் எல்லாமே முடிஞ்சுதுங்க. ஸோ 10 மணிக்கு நியரஸ்ட் ஒரு 9:30க்கு ஆரம்பிச்சு ஒரு 12:30க்குலாம் நாங்கள் 3 ஹவர்ஸில் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து எல்லாம் அத்தைக்கு நல்லா சாமியும் கும்பிட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னங்க, பரிமாறுறது தான் வேலை. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. இருந்தாலும் அது நல்லா ஜாலியாகவும் இருந்தது. ரசம், மோர், மசாலா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வைக்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த vlog பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.